மங்களத்தை அள்ளித்தரும் மாதமாக இந்த வைகாசி மாதம் இருக்குது. சித்திரை மாதம் முடிந்து வைகாசி மாதம் ஆரம்பிக்கும் பொழுது வணங்க வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு தெய்வமாக பார்க்கப்படுவது தான் நம் வீட்டின் குல தெய்வம். இந்த வைகாசி பிறப்பில் நம்ம குல தெய்வத்தை வேண்டிக்கிட்டு இந்த ஒரு தீபத்தை நிலை வாசல்ல ஏற்றும் பொழுது நினைத்தது நடக்கும், நம்ம கேட்டது எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. வைகாசி மாத பிறப்பு அப்படின்னு பார்த்தோன்னா மே 15ஆம் தேதி வியாழக்கிழமையோடு சேர்ந்து பிறக்கவிருக்கு. வைகாசி அப்படிங்கிறத விசாகம் அப்படின்னு சொல்லுவாங்க. விசாகம் அப்படின்னா மலர்ச்சி அப்படின்னு பொருள்படுது. இந்த வைகாசி மாதத்தில் தான் பல அவதாரங்கள் நிகழ்ந்ததாக புராணத்தில் கதை சொல்லப்பட்டிருக்கு. வைகாசி பௌர்ணமி அன்னைக்கு தான் சிவபெருமானின் நெற்றியிலிருந்து வெளிப்பட்ட தீ பொறியானது 6 குழந்தைகளாக சரவண பொய்கையில் தோன்றியது அப்படிங்கிறதுனால இந்த வைகாசி மாத விசாக நட்சத்திரத்துக்கு ஒரு கூடுதல் சிறப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த அற்புதமான வைகாசி மாத பிறப்பு அன்னைக்கு நிலை வாசல்ல இந்த ஒரு தீபத்தை நம்ம ஏற்றினோன்னாலே போதும், நம்ம நினைத்த காரியம் அனைத்தையும் நிறைவேற்றி கொள்ளும் ஆற்றலை குலதெய்வம் நமக்கு நிச்சயமாக அருளும் அப்படிங்கிறது உண்மை. 2 சுத்தமான மண்ணிலான அகல் விளக்கு எடுத்துக்கிட்டு அதில் சுத்தமான பசும் நெய் விட்டு பஞ்சு திரி போட்டு அந்த 2 அகல் தீபத்தை நிலை வாசல்ல குல தெய்வத்தையும் மகாலட்சுமி தாயாரையும் மனசார வேண்டிக்கிட்டு காலையில் சூரிய உதயம் ஆவதற்கு முன்பாக அந்த தீபத்தை ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அப்படி காலையில் ஏற்ற முடியாதவங்க மாலை சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு இந்த தீபத்தை நிலை வாசலில் ஏற்றி குல தெய்வத்தை மனசார வேண்டிக்கிட்டு நம்ம பிரார்த்தனை எதுவாக இருக்குதோ அதை குல தெய்வத்திடம் வேண்டுதலாக வைத்து நம்ம வேண்டிக்கலாம்.